மண்டலம் அவருடைய ஃபேஸ் லயன் மாதிரி இருந்தது, பாக்கி சரீரம் பாக்கி பாடி எல்லாம் மேன் மாதிரி இருந்தது. நரசிம்மமா, நரம் கலந்த சிம்மமாய் வந்தார் பெருமாள். சோ இவர் மனுஷனையும் சேர்த்தி இல்ல, மிருகத்திலையும் சேர்த்தி இல்ல, இல்லையா? அந்த பீப்புள் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆயிடுது. இது ஒரு புது ஃபார்ம். ஹிரண்யகசிபு வரம் கேட்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் எக்ஸிஸ்டே ஆகல, அதனால அவனுக்கு இந்த மாதிரி ஃபார்ம் இருக்குன்னே தோணல. அப்படி அவன் நினைச்சான், சரி ஓகே இது இந்த மாதிரிலாம் இருக்கும்னு அவனுக்கு யோசிக்க தெரியல, இந்த மாதிரி ஹைபிரிட்லாம் வரும்லாம் அவனுக்கு தெரியல. புது வடிவமா வந்தது, அதனால இப்ப இந்த வடிவம் இவனை கொல்ல முடியும். Complying with boons of Brahma. ஆச்சா, அப்புறம் என்ன பண்ணார் இந்த நரசிம்மமூர்த்தி? சீரிண்டு வந்தார், அப்படியே கர்ஜனை பண்ணிட்டு வந்தார். அவருக்கு ரொம்ப கோபமா, ஏன்னா அவரோட பக்தனான இந்த பிரகலாதனை அவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கான் ஹிரண்யகசிபு. அதெல்லாம் நினைச்சு பெருமாளுக்கு ரொம்ப கோபம். பெருமாள் கிட்ட அபச்சாரப்பட்டா பெருமாள் கோச்சிக்கவே மாட்டார். ஆனா பெருமாளுடைய பக்தர்கள் கிட்டக்க நம்ம அபச்சாரப்பட்டோமானா, அவளை நம்ம டிஸ்பிளீஸ் பண்ணோம்னா பெருமாளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, தாங்கவே தாங்காது, கோச்சுன்றுவார். அப்பதான் அவருக்கு கோபம் வரும். அந்த மாதிரி கோபத்தோட வந்தார் நரசிம்மமூர்த்தி. ரொம்ப கோச்சுண்டு சீருண்டு வந்தாரா, இவன் இப்படி ஓடினான். அவனை புடிச்சி அந்த பவனத்தினுடைய வாசப்படியில போய் உக்காண்டார். பேலஸினுடைய டோர் ஸ்டெப்ல போய் உக்காண்டார். வாசப்படி அப்படிங்கிறது ஆத்துக்குள்ள இருக்கா வெளியில இருக்கா? Is it in or out? It is not in, it is not out, it is on the threshold. Okay, we call it the threshold.
அடியேன் நடு.
அதனால ஒரு நிமிஷம் கண்ணா, சோரிய முடிச்சு விடலாம். அதனால வீட்டுக்கு உள்ளேயும் இல்ல வெளியிலயும் இல்ல, பிளேஸ் கண்டிஷனும் கம்ப்ளை ஆயிடுது. அடுத்தபடியா என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டா, எந்த காலத்துல இந்த விஷயம் நடந்தது அப்படிங்கிறது முக்கியம். இது வந்து சாயங்கால வேளை, அதாவது ட்வைலைட் அப்படின்னு சொல்லுவோம். ஈவினிங் டைம், டேயும் இல்ல நைட்டும் இல்ல, அந்த மாதிரி ஒரு டயத்துல டைமையும் கம்ப்ளை பண்ணி தன்னுடைய நகங்களை கொண்டு அந்த ஹிரண்யகசிபு கிழிச்சார். இப்ப நகம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெப்பனா? வெப்பன் இல்ல இல்லையா? நகம் அப்படிங்கிறது நெயில் தான். இவன் இன்னொரு கண்டிஷனும் போட்டிருந்தான். ஆக்சுவலி அவன் என்ன கண்டிஷன் போட்டிருந்தான்னா, வெப்பனால எனக்கு டெத் வரக்கூடாதுன்னு சொன்னவன் உயிரோட இருக்கிற ஒன்னாலையும் டெத் வரக்கூடாது, உயிர் இல்லாத ஒன்னாலையும் எனக்கு டெத் வரக்கூடாது அப்படின்னு கேட்டிருந்தான். அதாவது something which has life also should not kill me, something which is lifeless also should not kill me அப்படின்னு அவன் கேட்டிருந்தான். சோ இந்த நெயில்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நெயில்ஸ் வந்து வளர்றது. So it means that it has some life to it, because only something which has life grows இல்லையா? அதனால அதுக்கு லைஃப் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா நம்ம நெயில கட் பண்றோம் எவ்ரி வீக் இல்லையா? கட் பண்றச்சே நம்மளுக்கு வலிக்கிறதா? வலிக்கிறது இல்ல. சோ வலிக்காததுனால அது லைஃப்லெஸ்ஸாவும் இருக்குன்னு சொல்லலாம். சோ இந்த பூனும் கம்ப்ளை ஆயிடுது. லைஃப் ஓட இருக்கிறதா இல்ல லைஃப்லெஸ்ஸா இருக்கிறதா அப்படின்னு சொல்ல முடியாத மாதிரி ஒரு வெப்பனான நெய்ல வச்சுட்டு பெருமாள் ஹிரண்யகசிபு கிழிச்சான். சோ இந்த மாதிரி பிரம்மா கொடுத்த பல வரன்களை எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி பெருமாள் வந்து ஹிரண்யகசிபு அப்படிங்கிற அசுரனை சமரிச்சு முடிச்சார், பிரகலாதனை காப்பாத்தினார்.